வெளுத்து போச்சு, குயோ முறியோன்னு கத்துறான். ஏன்னா நீங்க இதுல பாவம் இந்த வைகோன்னு ஒரு ஆள் இருக்காரு, இருக்காரா? ஆஹ் இருக்காராம். என்ன அவர் சொல்றாரு, காங்கிரஸ் எப்பவுமே தமிழ்நாட்டுக்கு ஃப்ரம் ஆல் ஃப்ரண்ட் துரோகம் பண்ணியிருக்கு. அந்த ஆள் முத உளறிடுறார். அதுக்கப்புறம் ஐயோ காங்கிரஸ் கூட்டணியில இருக்கானா பயம் வந்துருது. ஆகவே நண்பர்களே, இந்த தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே திமுக துரோகம் செய்த கட்சி. தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழகம் வேரோடும் வேரடி மண்ணோடும் களையப்பட்டாக வேண்டும். தமிழ் மண்ணில் பொழைக்க வேண்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எவ்வளவு கேவலம். அடுத்து என்ன சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி பாசிஸ்டாமே. பாசிஸ்ட்னா அர்த்தம் என்ன, ஸ்பெல்லிங் என்னன்னு ஸ்டாலினுக்கு தெரியுமா? I will tell you. பாசிசம்னா என்ன? தன்னுடைய கருத்தை விருப்பத்துக்கு மாறாக அடுத்தவர் தொண்டையில திணிச்சைனா பாசிஸ்ட். ஆமா, நீ சாமி கும்பிடல, it's up to you, நான் ஏன்னு கேட்கல. ஆனா கடவுளை கற்பித்தவன் காட்டு மிராண்டி, நம்புறவன் முட்டாள், பரப்புறவன் அயோக்கியன்னா மானம் கட்டவன் நீ தானேடா பாசிஸ்ட். யோசிச்சு பாருங்க. D K D M K they are fascist to the core. அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் they are fascist, their ideology is fascist. உலகம் பூரா என்னால ஆதாரங்கள் கொடுக்க முடியும். Millions of people were killed to establish communist government in every country. அது ரஷ்யாவா இருக்கட்டும், லெபனானா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும். டைனானமன் ஸ்கொயர்ல நாங்க காலேஜ் படிக்கிற காலத்துல பத்தாயிரம் மாணவர்கள் ஒரே இடத்துல கம்யூனிஸ்ட் சீனா கொல்லல. They are are they not fascist? இவன் சொல்றான் பிஜேபி பாசிஸ்ட் கவர்மெண்ட். அதுல இன்னும் சொல்றான் மோடி அவர்கள் வந்தா இனிமே தேர்தலே நடக்காதுன்னு. ரொம்ப மக்கள் அதுக்காக ஓட்டு போட்டுற போறான்டா. நீங்க அடிக்கிற கூத்து எத்தனை பணம் யோசிச்சு பாருங்க. எங்கேந்திரா வந்தது? ஒரு எம்பிக்கு சொல்றாங்க அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஃபாரின் கண்ட்ரிஸ் அறுபத்தி அஞ்சாயிரம் கோடி இருக்கு. சரி, இந்த டி ஆர் பாலுன்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா, பக்கத்து ஊர்ல நிற்கிறார். அவருக்கு எட்டு கப்பல் இருக்கான், ஆனா கார் இல்லையா போறதுக்கு. எங்கிட்ட கார் இருக்கு, ஆனா கப்பல் இல்ல. புரியுதா? நான் பணக்காரன், டி ஆர் பாலு ஏழையா? அயோக்கிய பசங்க, நீ என்னவா இருந்த டி ஆர் பாலு? என்னவா இருந்த?
ஏவா வேலு என்னவா இருந்தாரு? அது ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காங்கிரசுக்கு மாநில தலைவரா இருக்கிற புருடா பேர்வழி செல்வ பெருந்தகை what was he was he not peon in Reserve Bank of India? Bus ஸ்டாண்டுல காரைக்குள்ள இருந்து மதுரை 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 மதுரைன்னு கத்தின்னு இருந்தவங்க தானே. ஏவா வேலு அந்த வேலை தானே பண்ணிருந்த? உனக்கு இத்தனை ஆயிரம் கோடி எங்க இருந்து வந்தது? திமுக இருக்கிற ஒத்தத்தனுக்கும் பஸ் தொடச்சவன், கண்டக்டரா இருந்தவன், டிக்கெட்டுக்கு கூச்சல் போட்டவன், அவனெல்லாம் இன்னைக்கு மந்திரி. அவனெல்லாம் எட்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி. ஒருத்தன் ஜெயிலன்னா ஒருத்தன் பயில்ல. இந்த மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கொள்ளையர்களின் கூடாரம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே நண்பர்களே, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கார். அவர் எப்பவுமே சொல்ல மாட்டார், சொன்னா செய்யாம விட மாட்டார். என்ன சொல்லியிருக்கார்? இந்த திராவிட முன்னேற்ற கழக ஊழல்வாதிகளை ஜெயிலுக்குள்ள தள்ளாம விட மாட்டேன்னு. அதனால வரிசையா எண்ணிக்க வேண்டியதான் முதல் குடும்பம் வர இத்தனை பேர், அதாவது நடுநடுங்கின்னு இருக்காரு இந்த இளவல. அவர் என்ன உதவாநிதி அவர். உங்களுக்கு இந்த சவடால் பேச்செல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லாம் இருங்க, இன்னும் ஒன்பது நாள் தானே, அதுக்கப்புறம் இருக்கு. ஆகவே நண்பர்களே, இந்த நாட்டுல அரசியலை சுத்தம் பண்ணணும்னா பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரதான் மாண்பு பிரதமர் அவர்கள் மீண்டும் பிரதமராக வர வேண்டும். அப்பதான் மோடிஜி சொன்னது மாதிரி இதுவரைக்கும் நடந்தது ட்ரையல், ரியல் எப்போ? ஜூன் அஞ்சாம் தேதியிலிருந்து, ஜூன் அஞ்சாம் தேதியிலிருந்து ஆல் ரியல். அதுவரை இது வரைக்கும் நடந்தது ட்ரையல். ஆகவே இந்த ஊழல் பேர் வழிகள் ஒத்தன் ஜெயில ஒத்தன் பயில்ல, வெக்கமா இல்ல. சோனியா பெயில்ல, ராகுல் பெயில்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயில்ல, மணிஷ் சிசோடியா ஜெயில்ல. அட வெக்கங்கட்ட கூட்டணும், புள்ளி வச்ச கூட்டணியா? யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் ஜெயில்ல, ஒரு ஆள் பயில்ல. ஆனா உங்களுக்கு வாய் கிழியறது காது வர. ஆகவே இந்த கொள்ளைக்கார கூட்டம் இந்தி கூட்டணிகளை நாம வீட்டுக்கு அனுப்பணும். நல்ல வேளை நேற்று ராத்திரி தான் டைம்ஸ் now அதுல கருத்து கணிப்பு, நாம தீயா வேலை பார்க்கணுங்கிறதுக்கு அந்த கருத்து கணிப்பு நம்ம கவனத்துல இருக்கணும். பிஜேபி கூட்டணி எவ்வளவு வரும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா? முன்னூத்தி எண்பத்தி எட்டு. அப்படின்னா மோடிஜி சொன்ன நானூறுக்கு எவ்வளவு, மோடிஜி சொன்ன நானூறுக்கு எவ்வளவு குறைவு? பன்னெண்டு. அப்ப தமிழ்நாடு தீயா வேலை பார்த்து இன்னொரு பன்னெண்டு சேர்த்துட்டா சார் சாவுக்கு பார், நானூறுக்கு மேல. ஆகவே நண்பர்களே, மாண்புமிகு பிரதமர் மீண்டும் பிரதமராக வர இங்கு பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற அருமை சகோதரி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வதன் மூலம் அந்த நானூறில் ஒன்னாக நீங்கள் அவரை அனுப்பி வைக்க வேண்டும். அதற்காக தாமரை.